தேசிய மாசு கட்டுப்பாட்டு தினம். ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 2 ஆம் தேதி நாம் தேசிய மாசு கட்டுப்பாட்டு தினத்தை கொண்டாடுகிறோம். இந்த தினம் தொழில்துறை நடவடிக்கைகள் மற்றும் மனித அலட்சியம் காரணமாக ஏற்படும் மாசுபாட்டை கட்டுப்படுத்துவதற்கும் நிர்வகிப்பதற்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக அனுசரிக்கப்படுகிறது. ஏன் இந்த தினம் முக்கியம்? போபால் விஷவாயு பேரழிவு. இந்த தினம் 1984ஆம் ஆண்டில் ஏற்பட்ட போபால் விஷவாயு பேரழிவின் நினைவாகவும் அனுசரிக்கப்படுகிறது. இந்த பேரழிவு மாசுபாட்டின் விளைவுகள் எவ்வளவு பேரழிவை ஏற்படுத்தும் என்பதை நமக்கு உணர்த்தியது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. மாசுபாடு நம்மைச் சுற்றியுள்ள சுற்றுச்சூழலை கடுமையாக பாதிக்கிறது. காற்று, நீர் மற்றும் மண் மாசுபாடு பல நோய்களை ஏற்படுத்தி உயிரினங்களின் வாழ்வை பாதிக்கிறது. பருவநிலை மாற்றம். மாசுபாடு பருவநிலை மாற்றத்திற்கும் முக்கிய காரணமாக உள்ளது. அதிகரித்து வரும் வெப்பநிலை, கடல் மட்டம் உயர்வு போன்றவை மாசுபாட்டின் விளைவுகளே. நாம் என்ன செய்யலாம்? மரம் நடுங்கள். மரங்கள் காற்றை சுத்திகரிக்கின்றன. பொது போக்குவரத்தை பயன்படுத்துங்கள். வாகனங்களின் பயன்பாட்டை குறைப்பதன் மூலம் காற்று மாசுபாட்டை குறைக்கலாம். பசுமை தொழில்நுட்பங்களை ஊக்குவிக்கவும். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மூலங்களை பயன்படுத்துவது மற்றும் பசுமை தொழில்நுட்பங்களை ஊக்குவிப்பது முக்கியம். விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள். உங்கள் குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் சமூகத்தில் உள்ளவர்களுக்கு மாசுபாட்டின் ஆபத்து குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள். ஒவ்வொருவரும் தங்களது பங்களிப்பை அளித்து சுத்தமான மற்றும் ஆரோக்கியமான சூழலை உருவாக்கலாம்.